நான் இந்த ஊரில் வந்து மொத்தம் ஒரு 40 வருஷமாக அங்கே தான் நான் இருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் அங்கே தான். எங்கள் தலைமுறையும் அங்கே தான் இருக்குது. சார் வந்து இந்த இடம் வந்து வாங்கி ஒரு 15 வருஷம் ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வந்து இப்போதைக்கு என் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த இடம் வந்து சேல்ஸுக்கு சார் சொல்லியிருக்காரு. இந்த இடத்த வாங்கினவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டலாம், ஃபார்ம் லேண்ட் ஆக்கலாம், சி ப்ராப்பர்ட்டி, நல்ல வேல்யூ இருக்குது. இந்த இடத்த நம்பி வாங்கலாம், நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடம் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ கெஸ்ட் ஹவுஸ் போட்டு சூப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருமானத்துக்கேற்ற ஏரியா இது, சீ சைடு, நல்ல இடம், நம்பி வாங்குங்க. நான் இந்த இடம் தான், இந்த ஊரில் தான் இருக்கிறேன். இந்த இடத்த நான் உங்களுக்கு என்ன பாதுகாப்பு பண்ணி சார் கொடுக்குறனோ அதே மாதிரி உங்களுக்கும் நான் வாங்குறவங்களுக்கு. இந்த 4 பக்கத்துக்கு வந்து சர்வே பண்ணி கட்டி விஓ சர்வேரை வச்சு அளந்த கல் இதுதான் சர்வே கல். இந்த கல் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இதுதான், இந்த பக்கம் ரோடு என்ட்ரன்ஸ் இதுதான் இந்த இடத்துக்கு. அப்படியே சர்வே கல் அப்படியே பாருங்கள், என் லைன் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கல் இது வந்து ரெண்டாவது கல், இது ரெண்டாவது அளவு கல். பார்த்தீங்கன்னா மூணாவது அளவு கல், இது மூணாவது சர்வே பண்ணி கல் போட்டது மூணாவது கல். இந்த இடத்துக்கு மொத்தம் 50 சென்ட் இது. இந்த இடத்துக்கு வந்து 4 பக்கம் கல் சர்வே பண்ணி விஓ சர்வேயர் வச்சு அளந்து கல் போட்டு 4 பக்கத்துக்கு கல் போட்டாச்சு. இது 4 பக்கம் எல்லை. இந்த 4 பக்கத்துக்கு 4 சர்வே கல் காமிச்சிட்டேன். ஏரியா பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயரு, மொத்தம் 40 சென்ட் இது ஏரியா. இது அப்படியே பார்த்துங்க, இந்த பக்கம் ரோடு Frontage வந்து இந்த பக்கம் பாதுகாப்பு பண்ணி தருவேன். நன்றி.